இன்னைக்கு பாக்குற இந்த கதையோட ஸ்டார்டிங்ல ஒரு அமைதியான வீடு. அந்த வீட்டுக்குள்ள யாருமே இல்ல. ஒரு கேமரா ஒரு மைக்ரோ ஓவனை படம் பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மைக்ரோ ஓவனுக்குள்ள அப்படி என்ன இருக்குது? படம் பிடிக்கிறவங்க யாரு? இந்த மர்மமான கதையை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1927ல ஹல்கா அப்படின்ற ஒரு பொண்ணு பிறக்குறா. அவ பிறந்து கொஞ்ச நாள்லயே அவளோட அம்மாவும் அப்பாவும் இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அனாதை ஆசிரமத்துல அவ வளர்க்கப்படுறா. 1957வது வருஷத்துல அவளுக்கு லவ் மேரேஜும் நடக்குது. ஹல்காவோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. 1959வது வருடத்துல அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் இவளோட லைஃப்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. நிறைய கஷ்டங்களும் வர ஆரம்பிக்குது. இந்த பையனுக்கு 10 வயசா இருக்கும் போது ஒரு நாள் கிறிஸ்துமஸும் வருது. அந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா கொண்டாடுறாங்க. எப்பவுமே குடிக்காத ஹல்காவோட ஹஸ்பண்ட் திடீர்னு குடிக்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுல நிறைய சண்டைகள் போடவும் ஆரம்பிக்கிறாரு. தன்னோட அப்பா இப்படி நடந்துக்கிறது ஹல்காவோட மகனுக்கு பிடிக்கவே இல்லை. அவனும் சேர்ந்து சண்டை போடுறான். ஆனா அவருக்கு ஹல்காவோட பையனை பிடிக்கவே இல்லை. ஏன்னா அவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட லைஃப்ல எல்லா கஷ்டங்களும் வந்திருக்கு. கிறிஸ்துமஸ் ஆன அன்னைக்கு ஹல்காவோட பையன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போறான். ஹல்காக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் சண்டைகள் வர ஆரம்பிக்குது. சண்டை ரொம்பவே முத்தி போது. அந்த நேரம் பார்த்து ஹல்காவோட பையன் வீட்டுக்குள்ள வரான். வீடே ரொம்ப அமைதியா இருக்கு. அம்மா நீங்க எங்க இருக்கிறீங்க? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஆனா ஹல்கா வரவே இல்லை. ஹல்காவோட ஹஸ்பண்ட் தான் வராரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க அம்மா என் கூட சண்டை போட்டுக்கிட்டு உன்னோட பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க, இனிமேட்டுக்கு அவங்க இங்க வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் சொல்லிட்டு கிச்சனோட கதவை லாக் பண்ணிட்டும் போறாரு. இதெல்லாம் கவனிக்காத ஹல்காவோட பையன் அவனோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுக்கிட்டு மாடிக்கு போனான். அங்க போய் ரொம்பவே சந்தோஷமா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஹல்காவோட பையன். அப்போதான் அவன் கூட்டிட்டு போன ஃப்ரெண்ட்ஸ்ல யாரோ ஒருத்தருக்கு இவனோட கிச்சன்ல யாரோ முணங்குற சத்தம் கேக்குறதா அவ சொல்றா. உங்க வீட்டு கிச்சன்ல யார் இருக்கிறா, யாரோ முணங்குற சத்தம் எனக்கு கேக்குதே அப்படின்னு சொல்றா. ஆனா ஹல்காவோட பையன் அதெல்லாம் கவனிக்கவே இல்லை. இப்படியே கிறிஸ்துமஸும் முடியுது. 2 நாட்கள் கழித்து ஹல்காவோட ஹஸ்பண்ட் வந்து அவனோட பையன்ட்ட, உங்க அம்மா இனி நம்மள தேடி வரமாட்டாங்க, நம்மளை விட்டு அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க என்ற டைவர்ஸும் கேட்டாங்க, நம்ம இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போலான்னு சொல்றாரு. ஆனா ஹல்காவோட பையன் என்ன சொல்றானா, அம்மா என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாங்க, என் மேல அவங்களுக்கு ரொம்பவே பாசம் இருக்கு, நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன் அப்படின்னு ரொம்பவே அடம் பிடிக்கிறான். ஆனா ரொம்பவே அடம் பிடிச்சும் அவனை இழுத்துக்கிட்டே போறாரு ஹல்காவோட ஹஸ்பண்ட்.
ஹல்காவோட ஹஸ்பண்டும் பையனும் வெளியூருக்கு போனதுக்கு அப்புறம் 10 வருடங்கள் இப்படியே உருண்டோடுது. ஹல்காவோட பையன் அவனோட அம்மாவை மறக்கவே முடியல. அந்த 10 வருடங்களுக்கு இடையில அவன் தன்னோட அம்மாவை பாக்குறதுக்காக பாட்டி வீட்டுக்கும் போறான். ஆனா பாட்டி வீட்டுல பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னோட அம்மா இங்க வரவே இல்லை, அவங்க எங்க போனாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. பாட்டிக்கிட்ட இருந்து இப்படி ஒரு பதில கல்காவோட பையன் எதிர்பார்க்கல. அவனுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. மறுபடியும் தன்னோட அப்பா கிட்ட போய் அம்மாக்கு என்னாச்சு, எங்க போனாங்க அப்படின்னு கேள்விக்கு மேல கேள்வியா கேக்குறான். ஆனா அவரு எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. உங்க அம்மா இனிமேட்டுக்கு வரமாட்டாங்கன்னு மட்டும் சொல்றாரு. அப்போதான் ஹல்காவோட பையனுக்கு ஞாபகம் வருது, இந்த 10 வருஷத்துக்கு இடையில நம்மளை தேடி நம்மளோட அம்மா அந்த பழைய வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு வேக வேகமா அந்த பழைய வீட்டுக்கும் போறான். அந்த வீட்டுல போய் பாக்குறான். இவங்க லாஸ்டா கிறிஸ்துமஸ் கொண்டாடின அந்த அடையாளங்கள் எல்லாமே இருக்குது. அம்மாவோட கைத்தடங்கள், கால் தடங்கள் இல்ல அவங்களோட அடையாளங்கள் இங்க ஏதாவது விட்டுட்டு போயிருக்காங்களா அப்படின்னு ஒவ்வொரு இடமா மெதுவா போய் பாக்குறான். ஆனா அங்க எல்லா இடத்துலயும் எந்த ஒரு பொருளுமே கிடைக்கல. அந்த இடம் முழுக்க பாழடைஞ்சு கிடக்கு. அப்போதான் நோட் பண்றான், கிச்சனோட டோர் மூடி இருக்குது, லாக்கும் போட்டிருக்குது. திறக்க முயற்சி பண்றான், ஆனா திறக்க முடியல. ஒருவேளை நம்ம அம்மா இங்க வந்திருந்தா அவங்களோட அடையாளத்தை விட்டுட்டு போயிருப்பாங்க. அப்படி விட்டுட்டு போலனா நம்மளோட அம்மா இங்க வரவே இல்லைன்னு ரொம்பவே சோகமா அந்த பழைய வீட்டுல இருந்து கிளம்பி வரான். அம்மா எங்க போனாங்கன்னே தெரியாம இருக்கிற இவனுக்கு ஒரு ஐடியா வருது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு. 1970வது வருஷத்துல என்னோட அம்மா காணா போயிட்டாங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றான். ஆனா அப்ப இருந்த போலீஸ் எல்லாமே இந்த கேஸ அசால்ட்டா விட்டுறாங்க. அதனால இவங்களோட அம்மாவை அவங்க கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படியே இன்னும் 5 வருடங்கள் போகுது. ஹல்கா தொலைஞ்சு போய் கிட்டத்தட்ட 15 வருடங்கள் ஆகுது. ஹல்காவோட பையனுக்கு வயசு 25. அவன் அவனோட அம்மா கூட இருந்த நாட்கள், அவங்க அம்மா தொலைஞ்சு போனது, இதெல்லாம் வச்சு ஒரு ஆர்டிக்கலும் எழுதுறான். 1976வது வருடத்துல அந்த ஆர்டிக்கலை வெளியிடுறான். அந்த ஆர்டிக்கல் எல்லோர் மனதையும் வெல்லுது. அந்த கதை ரொம்பவே ஃபேமஸ் ஆகுது. இதனால 1970வது வருடத்துல அந்த கேஸை ரீஓபன் பண்றாங்க. போலீஸ் அவங்களோட சைட்ல எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்றாங்க. ஹல்காவோட ஹஸ்பண்ட், அவங்களோட ரிலேட்டிவ் எல்லா வீட்டுக்கும் போய் எல்லா இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்றாங்க. ஆனா என்னதான் பண்ணியும் ஹல்காவை கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியா ஒரு தடக்க இவங்களோட பழைய வீட்லயே போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பழைய வீட்டுக்கு போறாங்க. அங்க எல்லா பொருட்களும் உடைஞ்ச நிலையில இருக்கு. தன்னோட அம்மாவோட ஞாபகங்களை மறைக்க முடியாம அழுதுகிட்டே நிக்கிறான் ஹல்காவோட பையன். அம்மா என்னே கிடைக்கவே மாட்டாங்களா, அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு கண் கலங்கி நின்னுக்கிட்டு இருக்கான் ஹல்காவோட பையன். அப்போதான் ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து கேக்குறாரு, இந்த கிச்சனோட டோர் ஏன் லாக் ஆயிருக்கு, இந்த டோரை நீங்க எப்ப க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போதான் இவனுக்கு ஞாபகத்துக்கு வருது, நாங்க கிட்டத்தட்ட 27 வருடங்களுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டோர் லாக் ஆனதை நான் பார்த்தேன். என்னோட அப்பா தான் லாக் பண்ணாரு, அதுக்கப்புறம் நாங்க இந்த டோரை திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்றான். இந்த டைம்ல தான் ஹல்காவோட பையனுக்கும் மைண்ட்ல ஓடுது, நம்ம ஏன் இந்த டோரை திறந்து நம்ம செக் பண்ணல, ஒருவேளை அம்மா இதுக்குள்ள இருப்பாங்களோ அப்படின்னு இவனுக்கும் தோணுது. ரொம்பவே பதட்டமாகறான். கிச்சன் டோரையும் ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி உள்ள பார்க்கும்போது உள்ள யாருமே இல்ல. ஆனா ஒரு ஸ்டாண்டுல ஒரு கேமரா மாட்டின மேற்கே இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு மைக்ரோ ஓவனும் இருக்கு. அத பாக்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. போலீஸ் கேக்குறாங்க, இந்த கேமராவை யார் இங்க வச்சதுன்னு. ஹல்காவோட பையன் இருந்துட்டு சொல்றான், தெரியல சார், ஆனா இந்த கேமரா என்னோட அப்பாவோடது, இந்த கேமராவை எதுக்காக இங்க வச்சிருக்காரு அப்படின்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றான். போலீஸ் அந்த கேமராவில ஏதாவது ரெக்கார்ட் ஆயிருக்குமா அப்படின்னு எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் அவங்க பாக்குறாங்க. அந்த கேமரா கிட்டத்தட்ட 2 நாட்கள் கண்டினியூஸா ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் அதுல பேட்டரி லோவாகி அது ஆஃப் ஆகியும் இருந்திருக்கு. அப்படி அந்த ரெக்கார்டுல என்ன இருக்கு அப்படின்னா, கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி நாளே ஹல்காவுக்கும் ஹல்காவோட ஹஸ்பண்டுக்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. இந்த சண்டையில ஹல்காவோட ஹஸ்பண்ட் ஹல்காவை கொன்னுட்டாரு. அதாவது முழுமையா கொல்லணும்னாலும் அவங்களுக்கு உயிர் இருந்திருக்கு. ரொம்பவே சைக்கோத்தனமா நடந்துகிட்ட ஹல்காவோட ஹஸ்பண்ட் ஹல்காவை தூக்கிட்டு வந்து அந்த மைக்ரோ அவனுக்குள்ள வச்சிருக்காரு. மைக்ரோ அவனை ஹை டெம்பரேச்சர்ல செட் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் கேமராவை வச்சு அதை ஷூட் பண்ணிருக்காரு. அந்த நேரத்துல தான் ஹல்காவோட பையன் அவனோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வர்றதுனால இவர் வேக வேகமா வெளியில வந்து அந்த டோரை லாக் பண்ணிட்டு வெளியிலயும் போயிருக்காரு. ஹல்கா கிச்சன்ல இருந்து முணங்குற சத்தம் தான் ஹல்காவோட பையனோட ஃப்ரெண்டுக்கு கேட்டிருக்கு. மைக்ரோ அவனுக்குள்ள தன்னோட அம்மா துடி துடிச்சு இறந்து போறத பார்த்த ஹல்காவோட பையன் ரொம்பவே கதறி கதறி அழுகுறான். போலீஸ் அந்த மைக்ரோ அவனை திறந்து பாக்குறாங்க. உள்ள அவங்களோட சதைகள் எல்லாமே எரிஞ்ச நிலையில சாம்பலா கிடக்கு. நானே என்னோட அம்மாவை கொன்னுட்டேன், நான் கொஞ்சம் கேரிங்கா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஹல்காவோட பையன் கதறி கதறி அழுகுறான். போலீஸ் ஹல்காவோட ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்றாங்க. அவனை தூக்குலையும் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஹல்காவோட பையன் அவங்களோட பழைய வீட்டுக்கே வர்றான். அங்கேயே குடியிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் நைட்டு நள்ளிரவுல கிச்சனுக்குள்ள மைக்ரோ அவனுக்குள்ள தன்னோட அம்மா கதற சவுண்டு அவனுக்கு கேட்டுக்கிட்டே இருக்குமா.